ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ராவணவதம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ராமர் அனுமான கூப்பிடுறார். ஆஞ்சநேயா, நீ போய் சீதாதேவியை பார்த்து ராவணன் போர்ல கொல்லப்பட்ட விஷயத்தை சொல்லிட்டு வான்னு சொல்றார். ராமரோட உத்தரவுப்படி ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியை தேடி வரார். சீதை கிட்ட ராவணன் போர்ல இறந்த விஷயத்தையும் ராமரோட க்ஷேமத்தை பத்தியும் சொன்ன ஹனுமான் சீதா பிராட்டி கிட்ட ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். நீங்க உத்தரவு கொடுத்தா உங்களை மிரட்டின இந்த அரக்கிகள் எல்லாரையும் இப்பவே கொன்னுடுறேன்னு சொல்லுவார். இதை கேட்டதும் சீதை சொல்றா, நான் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் என்னோட விதி. ராவணனோட கட்டளைக்கு இணங்க இந்த அரக்கிகள் என்னை மிரட்டினா. அவனே இப்போ இல்லை, அதனால இனிமை வாழ என்னை மிரட்ட மாட்டா. அதனால ராவணனோட வேலைக்காரிகளான அரக்கிகளை நான் மன்னிக்கிறேன்னு சொல்லுவா. நல்லவர்கள் எப்பவுமே நல்லவர்களா மட்டும்தான் இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமா ஒரு அழகான கதையை அப்போ ஆஞ்சநேயருக்கு சொல்லுவா. ஒரு புலி வேடனை துரத்தித்து புலிக்கு பயந்து ஓடின அந்த வேடன் பக்கத்துல இருந்த ஒரு மரத்து மேல ஏறினான். அந்த மரத்து மேல ஒரு கரடி உட்கார்ந்துட்டு இருந்தது. பயந்து போன வேடன் அந்த கரடி கிட்ட, என்ன ஒரு புலி துரத்தித்து பயந்து போய் தான் இந்த மரத்து மேல ஏறினேன், என்னை கொன்னுடாத, காப்பாத்துன்னு கெஞ்சுவான். கரடியும் கவலைப்படாத, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துரும். அப்போ மரத்துக்கு கீழே இருந்த புலி கரடி கிட்ட வேடனை கீழே தள்ளுன்னு சொல்லும். ஆனா கரடி மாட்டேன், என்னை நம்பி வந்திருக்கான், அவனை தள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு தூங்கிடும். அப்போ அந்த வேடனை பார்த்து, இப்போ நீ கரடியை கீழே தள்ளிவிடு, உன்னை நான் ஒன்றும் பண்ணாம விட்டுடுறேன்னு புலி சொல்லும். உடனே தூங்கிட்டு இருந்த கரடியை வேடன் கீழே தள்ளி விட்டுடுவான். ஆனா திடீர்னு முழிச்சின்ற கரடி கீழே விழறச்சேயே ஒரு மரக்கிளையை பிடிச்சிட்டு தப்பிச்சிடும். இப்ப புலி கரடி கிட்ட, உன்னை தள்ளின வேடனை நீ கீழே தள்ளி விடுன்னு சொல்லும். அதுக்கு கரடி, தஞ்சம்னு வந்தவனுக்கு நான் கெடுதல் பண்ண மாட்டேன்னு உறுதியா சொல்லிடும். சரணாகதின்னு வந்தவனை எப்பாடுபட்டாவது காப்பாத்துவேன் அப்படிங்கிற அருமையான தத்துவம் பாரதத்தோட பாரம்பரியமான தத்துவங்கள்ல ஒண்ணு அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன எக்ஸாம்பிள் வேணும்? இந்த சரணாகதி தத்துவத்தின் படிதான் விபீஷணனை ராமன் அங்கீகரித்தார் அப்படிங்கிறது தான் நம்ம ராமாயணம். இந்த கதை சீதா பிராட்டி ஆஞ்சநேய சுவாமிக்கு மட்டும் சொல்லல, நமக்காகவும் சொல்லியிருக்கா. எந்த சூழ்நிலையிலையும் நாம நம்ம நல்ல குணத்தை கடைபிடிச்சா தர்ம தேவதை நமக்கு பக்க துணையா இருந்து எல்லா நல்லதையும் நமக்கு செய்வா.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.